வணக்கம்ங்க. நம்ம பார்க்க போகிற லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா 8.25 ஏக்கரா உள்ள அருமையான தென்னந்தோப்பு தான் பார்க்க போகிறோங்க. தனி கிணறு தனி சர்வீஸுங்க. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான வாட்டர் சோர்ஸ் இருக்கிற பக்கமாக இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு ஃபுல் ஃபென்சிங்கோடு இருக்குதுங்க. கேட்டு போட்டு ரோட்லேருந்து அப்படியே போகிற மாதிரி இருக்குதுங்க. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா அருமையான லொக்கேஷனுங்க. இந்த வெயில் காலத்துலேயும் கூட இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்குது. கிணத்துலேயே ஓடிட்டு இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா நிறைய பக்கம் ட்ரை, பொள்ளாச்சிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல ட்ரை தான். ஆனால் இந்த இடத்துல இந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சூப்பரான வாட்டர் சோர்ஸுங்க. ரேட்டும் பார்த்தீங்கன்னா கம்மியான ரேட் தான் லேண்டோட ஓனர் கோட் பண்ணிக்கிறாருங்க. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பல்லடம் to உடுமலை மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 4 to 5 கிலோமீட்டருக்குள்ளே தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. கிழக்கு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. பூராமே வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமான ரெட் சாயில் லேண்டு. பூராமே வந்து பார்த்தீங்கன்னா டிஜே மரங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கிறங்காட்டி லேண்டோட ஓனர் டிஜே மரம் போட்டிருக்காங்க. ஒரு கண்ணோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 600 ரூவா ஒரு கண்ணோட ரேட்டுங்க. அதை வந்து போட்டிருக்காங்க. ட்ரிப்பெல்லாம் நீட்டாக போட்டுங்க. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கண்ணுக்கு ஒரு பிவிசி பைப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1/4 இன்ச்சு பைப்பு வந்து போட்டிருக்காருங்க லேண்டோட ஓனர். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி விட்டுக்கலாங்க. தண்ணி இருக்கிறப்ப சூப்பராக பாய்ச்சிட்டு இருக்கிறாருங்க இந்த லேண்டோட ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா. நேரில் வந்து விசிட் பண்ணும்போது உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் தெரியுங்க. இந்த லேண்டை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம வாங்கி வாழை போடலாம் இன்டர் கேப்பாக, இல்லை உங்களுக்கு பாக்கு இதெல்லாம் போட்டால் சூப்பராக வருங்க. லேண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு 11 ஏக்கரா, அதில் நல்லா வாட்டர் சோர்ஸ் வருங்க. அதாவது தோப்புங்க. சூப்பரான வாட்டர் சோர்ஸ். காப்பும் பார்த்தீங்கன்னா அருமையான காப்பு. இதில் ஜல்லி மிக்ஸ் ஆன மாதிரி இருக்குங்க. அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேஷன் அருமையான லொக்கேஷன். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஒவ்வொரு அடி பூமிங்க. அந்த பூமி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதனால் போக்குவரத்துக்கு உங்களுக்கு பிரச்சனையே கிடையாதுங்க. இந்த லேண்டை பொறுத்தவரையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம வாங்கி நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மட்டும் கட்டினா போதுங்க இந்த லேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா. மற்றபடி நீட்டாக எல்லாமே ட்ரிப்பெல்லாம் போட்டு நீட்டாக வச்சுருக்காருங்க இந்த லேண்டோட ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா ஏக்கரா 45 லட்சம் தான் சொல்கிறாருங்க. இந்த லேண்டுக்கு அடிஷ்னலாக பிஏபி பாசனம் இருக்குதுங்க. வாய்க்கால் தண்ணி 2 ஜூனுமே இந்த லேண்டுக்கு பாயுங்க உங்களுக்கு. அதனால் வாட்டர் சோர்ஸ்க்கு பிரச்சனையே கிடையாதுங்க. வருஷம் வருஷம் வாய்க்கால் தண்ணி பாயுங்க.